Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சிலபஸில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாப்பிக்கில் உள்ள 50 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்ட் 1ல் 50 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக போட்டிருந்திருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலனா பார்த்துட்டு அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்த 50 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம் வாங்க. 10 ப்ளஸ் களஞ்சு பதின் களஞ்சு. 10 ப்ளஸ் களஞ்சு பதின் களஞ்சு. 10 ப்ளஸ் தொடி பதின்றொடி. 10 ப்ளஸ் தொடி பதின்றொடி. 10 ப்ளஸ் பழம் பதின் பழம். 10 ப்ளஸ் பழம் பதின் பழம். 10 ப்ளஸ் களம் பதின் களம். 10 ப்ளஸ் களம் பதின் களம். 10 ப்ளஸ் பானை பதின் பானை. 10 ப்ளஸ் பானை பதின் பானை. எண் ப்ளஸ் பகை எண் பகை, அப்படி இல்லைன்னா எற்பகை. எண் கூட்டல் பகை எண் பகை எற்பகை. 1 ப்ளஸ் கால் ஒன்றைகால். 1 கூட்டல் கால் ஒன்றைகால். தொடி ப்ளஸ் கக்சு தொடியே கக்சு. தொடி ப்ளஸ் கக்சு தொடியே கக்சு. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. கால் கூட்டல் காணி காலே காணி. கால் கூட்டல் காணி காலே காணி. களஞ்சு கூட்டல் குன்றி களஞ்சே குன்றி. களஞ்சு கூட்டல் குன்றி களஞ்சே குன்றி. உலக்கு ப்ளஸ் கூட்டல் ஆலாக்கு உலக்கே ஆலாக்கு. உலக்கு கூட்டல் ஆலாக்கு உலக்கே ஆலாக்கு. ஏழ் கூட்டல் பழம் எழு பழம். ஏழ் கூட்டல் பழம் எழு பழம். ஏழ் கூட்டல் களஞ்சு எழு களஞ்சு. ஏழ் கூட்டல் களஞ்சு எழு களஞ்சு. ஏழ் கூட்டல் களம் எழு களம். ஏழ் கூட்டல் களம் எழு களம். 7 கூட்டல் 10 70 அல்லது 70. 7 கூட்டல் 10 70 அல்லது 70. ஏழ் கூட்டல் நூறாயிரம் ஏழ் நூறாயிரம். ஏழ் கூட்டல் நூறாயிரம் ஏழ் நூறாயிரம். ஏழ் கூட்டல் மூன்று எழு மூன்று. ஏழ் கூட்டல் மூன்று எழு மூன்று. தாழை கூட்டல் பூ தாழம்பூ. தாழை கூட்டல் பூ தாழம்பூ. எலுமிச்சை கூட்டல் மரம் எலுமிச்ச மரம். எலுமிச்சை கூட்டல் மரம் எலுமிச்ச மரம். ஆவிரை கூட்டல் வேர் ஆவிரவேர். ஆவிரை கூட்டல் வேர் ஆவிரவேர். யானை கூட்டல் பெரிது யானை பெரிது. யானை கூட்டல் பெரிது யானை பெரிது.
பனை கூட்டல் கை பனைக்கை. பனை கூட்டல் கை பனைக்கை. தினை கூட்டல் சிறிது தினை சிறிது தினைச் சிறிது. தினை கூட்டல் சிறிது தினை சிறிது தினைச் சிறிது. ஐந்து கூட்டல் மூன்று ஐம்மூன்று. ஐந்து கூட்டல் மூன்று ஐம்மூன்று. ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். ஐந்து கூட்டல் பால் ஐம்பால். ஐந்து கூட்டல் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து கூட்டல் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து கூட்டல் வகை ஐவகை. ஐந்து கூட்டல் வகை ஐவகை. நர கூட்டல் இந்திரன் நரேந்திரன். நர கூட்டல் இந்திரன் நரேந்திரன். சுர கூட்டல் ஈசன் சுரேசன். சுர கூட்டல் ஈசன் சுரேசன். தரா கூட்டல் இந்திரன் தரேந்திரன். தரா கூட்டல் இந்திரன் தரேந்திரன். மகா கூட்டல் ஈசன் மகேசன். மகா கூட்டல் ஈசன் மகேசன். பாத கூட்டல் உதகம் பாதோகம். பாத கூட்டல் உதகம் பாதோகம். நாண கூட்டல் ஊர்ச்சிதன் நாணோர்ச்சிதன். நாண கூட்டல் ஊர்ச்சிதன் நாணோர்ச்சிதன். கங்கா கூட்டல் உற்பத்தி கங்கோற்பத்தி. கங்கா கூட்டல் உற்பத்தி கங்கோற்பத்தி. தயா கூட்டல் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். தயா கூட்டல் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். குயின் கூட்டல் கடுமை குயின் கடுமை. குயின் கூட்டல் கடுமை குயின் கடுமை. குயின் கூட்டல் சிறுமை குயின் சிறுமை. குயின் கூட்டல் சிறுமை குயின் சிறுமை. நாடு கூட்டல் யாது நாடியாது. நாடு கூட்டல் யாது நாடியாது. வரகு கூட்டல் யாது வரகியாது. வரகு கூட்டல் யாது வரகியாது. ஆடு கூட்டல் அரிது ஆடரிது. ஆடு கூட்டல் அரிது ஆடரிது. நாகு கூட்டல் யாது நாகியாது. நாகு கூட்டல் யாது நாகியாது. சாவ கூட்டல் குத்தினான் சாக்குத்தினான். சாவ கூட்டல் குத்தினான் சாக்குத்தினான். சார் கூட்டல் கால் சார்கால். சார் கூட்டல் கால் சார்கால். மீ கூட்டல் குறிது மீக்குறிது. மீ கூட்டல் குறிது மீக்குறிது. நீ கூட்டல் கடிது நீக்கடிது. நீ கூட்டல் கடிது நீக்கடிது. மீ கூட்டல் கான் மீகான். மீ கூட்டல் கான் மீகான். மீ கூட்டல் கூற்று மீக்கூற்று. மீ கூட்டல் கூற்று மீக்கூற்று. மீ கூட்டல் தோல் மீத்தோல். மீ கூட்டல் தோல் மீத்தோல். கதவு கூட்டல் அழகு கதவழகு. கதவு கூட்டல் அழகு கதவழகு. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி 50 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீதி இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம். மொத்தமாக 100 பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஆச்சு. இதை வந்து ஒரு நோட்டு போட்டு நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதை.